நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு காலங்களில் மினா கூடாரத்தில் தங்கியிருக்கும் ஒவ்வொரு அரபு குடும்ப
இடத்தில் சென்று இஸ்லாத்தை ஏற்கும்படி சொன்னார்கள். ஓ இன்னாருடைய குடும்பத்தினரே, நான் உங்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதராக வந்திருக்கின்றேன். அல்லாஹ்வை மட்டும்தான் நீங்கள் வணங்க வேண்டும். என்னை இறை தூதராக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்னை எதற்காக அனுப்பினான் என்று நான்
உங்களுக்கு தெளிவுபடுத்தும் வரை என்னை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் ஆணையிட்டுள்ளான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை கேட்டதும் அபுலஹப் இப்படி சொன்னான், ஓ மக்களே, இந்த நபரை நீங்கள் நம்பாதீர்கள். நீங்கள் கடவுளாக நினைக்கும் சிலைகளை நிராகரிக்கச் சொல்கிறார். சிலைகளை கடவுளாக வணங்க வேண்டாம் என்று சொல்கிறார். புதிய கொள்கைகள் மற்றும் வழிகேடான பாதைகளை நோக்கி உங்களை அழைக்கின்றார் என்பதாக சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுக்கச் செய்தார் அபுலஹப். பிறகு மக்கள் அனைவரும் ஹஜ்ஜை முடித்து கொண்டு புறப்பட்டார்கள். ஆமீர் குடும்பத்தினர் ஹஜ்ஜுக்கு வர முடியாத தங்களுடைய முதியவர்களிடம் வந்தார்கள். அங்கு நடந்த விஷயங்களை தங்களுடைய பெரியவர்களிடம் சொன்னார்கள். அப்துல் முத்தலீபின் குடும்பத்தில் உள்ள வாலிபர் ஒருவர் தன்னை இறை தூதர் என்றும் அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்றும் தன்னுடைய மார்க்கத்தை பரப்புவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் என்று அங்கு நடந்ததை அந்த பெரியவர்களிடத்தில் சொன்னார்கள். இதை கேட்டதும் அந்த பெரியவர்கள் தன்னுடைய கையை தலையில் வைத்துக்கொண்டு, ஓ ஆமீரின் பிள்ளைகளே, நோக்கம் கைவிட்டு போய்விட்டதே, ஏன் அவரை விட்டு விட்டீர்கள்? என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த இறைவனின் மீது சத்தியமாக இஸ்மாயிலின் வழிவந்த குடும்பத்தினர் ஒருபோதும் பொய் பேச மாட்டார்கள். அவர்கள் பேசியது உண்மையே, உங்களுக்கு அறிவு இல்லையா என்பதாக திட்டினார். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அழகான இஸ்லாமிய அழைப்பு பணியாகும்.